நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேலூர் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடு, காளைகள், பசு மாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துருந்துச்சு. மாடு புறம் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் அங்கிட்டு இங்கிட்டு நிறையா ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. வந்தால் காளைகள் பூரா பார்த்தீங்கன்னா மாடு வாங்கிட்டு போனாங்க. இந்த இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மரக்காலெலாம் எவ்வளோ சேட்டை பண்ணுதுன்னு பார்த்தீங்க, நல்லா வேகமாக இருந்துச்சு. இந்த காளையுமே இதுவுமே நல்லா வேகமாக இருந்துச்சு. மாடு நல்லா தலை செட்டு, மரப்புறம் சூப்பராக இருக்கு பாருங்க. மாடு பார்க்குறதுக்கே லட்சணமாக இருக்குது. இது மாதிரி நம்ம வந்து வார வாரம் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கோம். வேணுன்றவங்க வந்து வாங்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விலை கேட்டு தான் போட்டிருக்கோம். அதை பூராமே பாருங்கள். பார்த்துட்டு நம்ம உங்களோட கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்கள்.
30 ரூபாய்க்கு கேக்குறாங்க மாடை. விற்க கொண்டாந்தது 35,000க்கு வாங்கினா 24,000 ரூபாய்க்கு கேக்குறாங்க. கறி மாடு விற்கிறதுக்கு வேஸ்ட். சும்மா வியாபாரத்துக்கு சும்மா கூட இருக்கலாம். வியாபாரம் பாக்குறதே வேஸ்ட்.
மாடு மஞ்சள் எதாவது அவுத்துருக்கா?
இது வாங்கின மாடு அவங்க அவுத்தாங்களா என்னன்னு தெரியல.
நீங்க வாங்கியிருக்கீங்க, வாங்கி கொண்டு வந்துருக்கீங்க.
வாங்கி
நீங்க என்ன வேணாலும் கொடுத்துருவீங்க?
ஒரு 30 ரூபாய்னாலும் கூட கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். சரி சரி. நல்ல நிறமா இருக்கு. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்தீங்க?
தும்பப்பட்டி. தும்பப்பட்டி.
அப்படியே அங்க போய்க்கங்க.
தும்பப்பட்டினே. வார வாரம் வருவாங்க. வியாபாரம் பாக்குறதுக்கு சும்மா கூட வீட்டுல இருந்துடலாம். கிச்சு 99 206 269 78. வந்தா சொல்லுவான், கொடுக்கலாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரான மாடுகள் பூராமே வந்துருந்துச்சு. நல்லா மரக்கால் அதெல்லாம் பாருங்கள், நல்லா மாடு ஸ்டைலாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது மாடு. இந்த காலையுமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க விலை. அவங்க 50 இது ரெண்டையும் சேர்த்து 60 ரூபா நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது எவ்வளோ வந்துச்சு என்னன்னு தெரியலை. இந்த மரக்காலை பார்த்தீங்கன்னா நல்லா வேகமாக இருந்துச்சு மாடு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம். அந்த மாடை இதை வந்து விலை கேட்டதில் அவங்க வந்து 50 ரூபா சொன்னாப்புல 50 ரூபாய்க்கு விற்றுருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 35 ரூபாய்க்குள்ளே விற்றுருக்கோம். இந்த மாடை வந்து நம்ம விலையும் கேட்டிருக்கோம். அவரே பேசியிருக்காப்புல. நல்ல மாடு, சரியான வெயிட்டு மாடு, நல்லா பெருவெட்டு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சொல்லியிருப்போம் பாருங்கள். அவர்கிட்டே பேட்டி எடுத்திருப்போம், அதை அவர் சொல்லுவார், என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அண்ணே, வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
பேருண்ணே?
என் பேர் முத்தையா.
இந்த காலை என்ன விலை சொல்றீங்க?
70,000 ரூபா சொல்றேன். 60,000 கேட்கறது. 60,000 கேட்டபடிக்கு நிற்குது. ஒரு ஆள் 61 கேட்குது, ஒரு ஆள் 50 கேட்குது. அது அப்படியே நிற்குது. ஆமா, ஏறி வரல. நிம்மதியாக ஆள் வந்துக்கிட்டே இருக்கு. ஆமா, அந்த மாடு ரொம்ப பேர ஆசைப்படுறாங்க, எல்லாருமே பிரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ கூடிய சீக்கிரம் டக்குன்னு வித்துறேன். ஏ நட்டம் இல்லாம வித்தா சரி, ரொம்ப ஒன்று நம்ம போய் கல்யாணம் மண்டபம் கட்ட வேணாம், கத்திரிக்காய் வாங்கினா போதும்.
சரி சரி.
ம் பெரிய ஆ
மாடு வித்துங்களா? மாடு என்ன ஃபைனலா என்ன வேணா கொடுத்துருவீங்க?
வயநாளால இருந்து நெருக்கி 65 ரூபா நான் கொடுத்துருவோம் பாக்குறேன்.
சரி சரி.
ம் ஆ மஞ்சள் நல்லா ஊத்துருக்காங்க, வடை மஞ்சள் போட்டாங்க.
அவுத்துருக்கா? மாடு அவுத்துருக்காங்களா? பக்கத்துலயா?
ஆமா, பொம்பளையாள் பிடிச்சிட்டு போச்சு. பொம்பளையாளுக்கு பயமா இருக்குன்ட்டு விடல.
ம்.
அவங்க வீட்டுல இப்போ ஆம்பளையாள் வந்து சிங்கப்பூர்ல இருக்காரு.
சரி சரி.
அதனால வேணாம் நீ வித்துரு, மாட்டுல போயிட்டு மேற்கொண்டு விழுந்து விழுந்து இதாகி போகணும்னு சொல்லிட்டாப்புல.
ஆ ஆ
அதுக்காக தான் சரி அண்ணன் கொண்டு போய் வளர்க்கறதுக்கு கொடுத்துருக்கேன்னு சொன்னாப்புல. இப்போ வளர்க்கறதுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கரிமாட்டு கேட்டாப்புல கொடுக்கல.
ஆ
பாவம் அவங்க சொன்னாங்க கரிமாட்டுக்கு மட்டும் கொடுத்துடாதீங்கன்னு சொன்னாப்புல.
ஆ.
அதான் கரிமாட்டு கொடுக்காம இப்போ வளர்ப்புக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஆமா, வளர்ப்பு கொடுத்தா அவங்களுக்கு பாவம் திருப்தியா அவங்களும் டிவியில பாப்பாங்கல்ல, அவங்களும் டிவியில பாப்பாங்க. சரி வளர்ப்பு கொடுத்துட்டாரு அண்ணே அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. ஆமா, அதுக்காக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன விலை சொல்லிருக்கீங்க?
அந்த கன்று 45 ரூபா விலை சொன்னேன். ஆமா, அது ஏன் ரெண்டையும் 45 சொன்னேன்.
இது ரெண்டு 40. சரி.
அவங்க 37 கேட்கறாங்க.
ஆ.
நான் முடிவா 40னா 10 போலான்னு இருக்கேன்.
பல்லு போட்டிருக்கலாம்.
பல்லு இன்னும் போடல, ரெண்டுமே பல்லு போடல. நம்ம தானே ரெண்டையும் சொன்னேன், பணம் சட்டை சொன்னேன். கேளு, பார்த்து பத்துக்கிட்டு போ. ஆமா, மாடு என்ன ஒரே மாதிரி இருக்குல்ல செட்டா. அஞ்சு இதுல வாங்க முடியல விலையில முந்தைய மாதிரி இல்லை. நாங்க அப்ப வியாபாரி ஒன்று ரெண்டு இருந்தேன், இப்ப வியாபாரி நிறைய ஆயிட்டாப்புல. யாரை பார்த்தாலும் வியாபாரி. இன்னைக்கு டிரைவர் கூட்டி போனோம்னா நாளைக்கு ஒரு வண்டி வந்து ஆள் வந்துருது. ஆமா, அதனால விலையை பார்த்து சொல்லியிருக்கேன்.
சரி, ஓகே.
ஆ சவுண்டை தான் பேசியிருக்கேன், சவுண்டை தானே பேசணும். ஆமா, இப்ப இந்த காலையை வித்த.
சரிங்க, ஓகே, அடுத்து பார்ப்போம்.
ஆ சரி, ரொம்ப நன்றி நன்றி.
இந்த மாடுமே விலை அவர் சொல்லியிருக்காரு, அதையுமே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. மாடு நல்லா தலை செட்டு, மாடு கொஞ்சம் கட்டக்கை மாடு. மிச்சபடியாக பார்த்தீங்கன்னா மாடு நல்ல மாடு. அதையுமே என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ராகவன், மன்றமலைப்பட்டி.
மாடு அவுத்துருக்கா?
ஆ, அவுத்திருக்கு. மாடு வந்து நான் வாங்கி கொண்டாந்து விற்கிறேன், வியாபாரம்.
இந்த மாடு என்ன வேணா கொடுத்துருவீங்க?
இது 34 ரூபானா கொடுத்துருவேன்.
34 ரூபா. விலைவாசி பார்த்து அனுசரிச்சு தான் கொடுத்துருவீங்க.
ஆ, அது
ஃபோன் நம்பர் சொல்லுங்க, யாரும் காலை வந்து கேட்டாங்க.
டேய், நம்பரை சொல்றா.
இது அவர் நம்பர் தெரியலை, அதனால் வந்து அவர் நம்பர் வந்து விசிட்டிங் கார்டில் கொடுத்துருக்காரு. அந்த நம்பரை சொல்கிறேன். 93 451 88 050 ஒரு நம்பரு. ரெண்டாவது நம்பரு 98 435 92 868. இந்த ரெண்டு நம்பர் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்துலேருந்து நம்ம சேனலை பார்த்துட்டு காளை மாடு வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க. நம்ம நம்பர் இல்லாதனால அவங்களா பார்த்து வாங்கிட்டாங்க.
SN Tamil டிவியை பார்த்து நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கோம் மாடு பார்க்க. நல்ல வாய்ப்பான காளையை பார்த்தோம். பார்த்து சந்தை அன்னைக்கு வந்து மாடுகளை ரெண்டு மாடு காளை மாடுகள் வாங்கியிருக்கோம். இந்த வாட்ஸ்அப்பில் இந்த SN டிவியில் பார்த்தோன்னே எங்களுக்கு மனசு பிடிச்சி போச்சு. அதனால் விரும்பி ராஜபாளையத்துலேருந்து வந்தோம். எங்களுக்கு மனசு பிடிக்கிற மாடுகள் வாங்கி வந்துச்சு, வாங்கியிருக்கோம்.
SN தமிழா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த மாடு வாங்க, இங்க வாங்க, நல்லாமே இருக்கு மாடு. அண்ணன் நல்ல மாடா கூட வாங்கி தர்றாரு. அவனே நம்பர் கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, வாங்கிக்கலாம். மதன் தான், ராஜபாளையம். கண்ணன்.
மதன், கண்ணன், சந்திரசேகர்.
கண்ணன்.
சரி சரி, ரெண்டு மாடு வாங்கியிருக்கு.
ஆமாம்,
இன்னொன்று அந்த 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 மாடு சொல்லியிருக்கேன்.
இன்னொரு மாடு வாங்கியிருக்கோம். அந்த நின்றுக்கு அது ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம். SN டிவிக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து மாடு பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப அம்சமாக நல்லா இருக்குது. இந்த SN டிவியை பார்த்து தான் எங்களுக்கு காளை மாடு வளர்க்க ஆசை. ஜல்லிக்கட்டு நாங்களும் வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்டு தான் நாங்கள் ராஜபாளையத்தில் கிட மாடு வச்சுருக்கோம். இது வாங்கி போய் நாங்களும் வளர்த்து கொண்டு வருவோம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓரியா ஒரு இடம் அட்டம் பண்ணிக்கிட்டு நீ வேற.
அண்ணே, உங்க பேரு?
ஆ சரி சரி, சின்னழகு.
என்னையா?
ஆ கம்பூர்ல இருந்து இருக்கா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? சரி, இந்த ரெண்டு கண்டு என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
ஆ ரெண்டு வண்டி 40 ரூபா 35 ரூபா சொல்றான். முடிவு ரெண்டும் காலங்கண்டு.
ரெண்டு என்ன கண்டுங்க? என்ன கண்டு?
ஆ ஆமா, நாட்டு மாடு, நாட்டு மாடு, நாட்டு மாடு.
என்ன ரகத்தை சேர்ந்தது? என்ன விலை கொடுத்துருவீங்க?
33 கொடுத்துருவாங்க கடை கேட்டான். ஆ ஆ
இப்ப இந்த சுழி சுத்தாது எல்லாம் உங்களுக்கு என்னென்ன சுழின்னு சொல்லுவீங்க அப்படி வரணும்.
அதெல்லாம் எந்த மையம் கிடையாது. நல்ல சித்தம். நெத்தி ராசா, கொண்ட ராசா, முதுகு ராசா, 3 ராசா எல்லாம் இருக்கும். மற்றதெல்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
இதுல எது சுழிலாம் வந்தது இல்ல, எந்த குறையும் இல்ல.
ம்
சரி சரி, உங்க போன் நம்பர் சொல்லிருங்க. யாரும் கண்டு கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஆ 97 86 40 69 30.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணே வணக்கம், சொல்லுங்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து?
அண்ணே மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டிலேருந்து வரோம்ண்ணே.
வியாபாரியா இல்ல
வியாபாரி தானே. ம்.
இந்த மாதிரி பல்லு சொல்லுங்க சார்.
பல்லு 4 பல்லுண்ணே.
நீங்க என்ன ராசி?
இது வந்து உப்பளச்சேரி
நானா விட்டுருக்கா?
மாட்டுன அவுக்கலண்ணே.
சரி, இந்த மாதிரி காலையெல்லாம் வந்து
ஆ வாங்கி கொடுப்போம்ண்ணே, வாங்கி கொடுப்போம்.
யாரும் கேட்கறாங்க?
ஏண்ணே
நம்பர் கேட்டாங்கன்னா
நம்பர் கேட்டாங்கன்னா ஃபோன் பண்ணு, வாங்கி கொடுப்போம்ண்ணே, வாங்கி கொடுப்போம்.
எந்த ஊர்ல இருக்கீங்க?
ஏண்ணே அசோக்ண்ணே, சத்திரப்பட்டி அசோக்.
சரி சரி, நம்பர் சொல்லுங்க.
98 42 95 68 63. சுழி சுத்தம்லாம் நல்லா சுத்தமா இருக்குண்ணே, அதெல்லாம் நல்லா இருக்கு.
பல்லு எத்தனை பல்லு?
4 பல்லுண்ணே.
காட்டுறீங்களா?
பிடிச்சு காட்டுவோம்ண்ணே. இந்த காட்டுண்ணே.
ஆ காட்டு.
மைக் எப்படிங்க?
அண்ணா மைக்க பிடிச்சுக்கோங்க, நீங்க பேசுங்க.
நீங்களே பேசுங்க.
ஏய் ஏய்
ஏய் தம்பிராம.
வணக்கம் வணக்கம். நாங்கள் தனியமங்கலத்துலேருந்து வர்றோம். தனியமங்கலத்துலேருந்து வர்றோம். பேர் வெள்ளக்கண்ணு. ஆமா, முன்னாடி அழுத்த மாட்டேன். ஆமா, நாங்கள் வியாபாரம்.
50 ரூபா விலை சொன்னா 35 ரூபாய்க்கு கேக்குறாங்க. ஆமா, 45 ரூபாய் மாடை கொடுத்துருவோம்.
முதல்ல வந்து மேலூர் சந்தையில் ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா விலை வார்த்தையோட தான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
வணக்கம்ண்ணே. ஆ சரி, 30 ரூபா சொல்லியிருக்கேண்ணே. 30 ரூபா சொல்லியிருக்கேன். சேர்ந்த பண்ணு, சேர்ந்த பண்ணு. ஏமா ஏவாண்ணே ஏவாண்ணே. இந்த புளிமலைப்பட்டிண்ணே, உரங்காம்பட்டி பக்கத்தில் புளிமலைப்பட்டி. ஏனே? ஆ கொடுப்பேன் கொடுப்பேன். மஞ்சள் மாடு கொடுப்பேன். 82 70 11 49 11. ராஜா.
இந்த கிடேரியை பார்த்தீங்கன்னா நல்லா மரக்கிடேரி சூப்பராக இருந்துச்சு. மாடு நல்லா உடல் கட்டு நல்லா இருந்துச்சு. தலை செட்டில் இருந்து மாடு நல்லா குதிரை மாதிரி இருந்துச்சு. நான் அவர்கிட்ட விலை கேட்டேன். விலை வந்து அவர் 30 ரூபா சொல்லிக்கிருந்தார். 30 ரூபாய்க்கு விற்காது, அவருக்கே தெரியும். இருந்தாலும் குறைச்சி.
ஆ ஆறுமுகம். என் இது போய்விடலாம். வியாபாரத்துக்கு கொடுப்போம் கொடுப்போம்.
பேசுங்க.
இருக்கு இருக்கு இருக்கு. வாங்கி கொடுப்போம். வாங்கி 90 47 88
45 50. அவரோட நம்பருக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அதை கட் பண்ணிட்டு நம்ம பேசியிருக்கோம். மாடு வந்து கடைசி வரைக்கும் விற்கலை, ரொம்ப நேரம் விற்காம தான் கிடந்துச்சு. கடைசியாக கொண்டு போயிட்டாங்களா இல்லை விற்றுட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரில. மாடு நல்ல மாடு, வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை மாடு நல்லா மாடு வந்து கறக்க வைக்கலாம் நல்லா இருந்துச்சு. நல்லா பொட்டக்கன்று போட்டுருந்துச்சு. மாடு நிதானமான உயரம். விலை வந்து 18,000 சொன்னார். நான் கையை வச்சு இழுத்து பார்த்தேன், அதெல்லாம் கறக்கலாம் நினச்சுமா இருந்துச்சு. அதனால் விலை பேசியிருந்தாங்க. என்ன விலை கேட்டாங்க என்னான்னு தெரியலை. மாடை பொறுத்தளவில் பைகாம்பெலாம் நல்லாத்தான் இருந்துச்சு. கண்டுமே இளங்கண்டு மாடு. அது பாட்டுக்கு நாட்டு மாடு வேணுன்றவங்களுக்கு நல்ல மாடு தான். அது பாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒன்று ஒன்றா கறந்துக்கிட்டு பேசாமல் கிடக்கும் மாடு.
மாடு வந்து என்ன போகல?
இந்த மாடு என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
மாடு 20 ரூபா சொல்லியிருக்கேன்.
என்ன விலை கொடுத்துருவீங்க? 19 ரூபா.
19 ரூபாய் நான் கொடுப்பேன்.
சரி சரி. மாடு எத்தனை ஏத்தாச்சு? மூணாவது
மாடு
கண்டு என்ன கண்டு? கொட்டை. சரி, உங்கள்கிட்ட யாரும் நாட்டு மாடு கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்பேன்.
அது உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
97 51 44 19 59.
சரி சரி. உங்க ஊரு?
கள்ளக்குளம்.
இது உங்க பேரு?
செல்லச்சாமி.
மாட்டை சுழியிலே எதுவும் இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை.
கண்டுல? ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மேலவளவுல இருந்து.
மேல இருந்து.
ஆ, வார வாரம் வரேன்.
நீங்க வார வாரம் வர்றீங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கண்டுகளை பூராமே விற்க நிறைய கண்டுகளா வாங்குறீங்க. இன்னைக்கு எத்தனை கண்டு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம். 50 மாடு வாங்கிடுறேன்.
50 கண்டு.
ஆ,
50 கண்டு வாங்கியிருக்கீங்கன்னா இன்னைக்கு நல்ல வியாபாரத்துக்கு ஒரு வளர்ப்புக்காரங்க கேட்குறாங்க.
வளப்பு கேட்டால் கொடுப்பான்.
கண்டிப்பா கொஞ்சம் குறைச்சி பார்த்து கொடுப்பீங்களா?
ஆமாம், 500 ரூபா கொடுத்தா கொடுத்துருவோம்.
ஏன் உங்களுக்கு ஏதோ ஒரு 500 ரூபா லாபம் கிடைச்சா ரைட்டு, அவ்வளோதான்.
கிடைச்சா கொடுத்துருவோம்.
அந்த அளவுக்கு வித்துருவீங்க.
ஆமாம்
இப்போ இது பூரா நீங்கள் வாங்கியிருக்கதா?
ஆமாம்,
சரி சரி சரி. பூரா வீட்டில் கொண்டு போய் கட்டி போட்டு வியாபாரத்துக்கு வித்துருவீங்க.
வியாபாரத்துக்கு விற்றுருவான். ஆ ஆமாம், எல்லாமே எல்லாமே நம்ம தான்.
சரிங்க சரிங்க. இது பூராமேவா? எல்லாமே. உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க, யாரும் கண்டுக்கிட்டு கேட்டாங்கன்னா.
96 26 41 0 248.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஆ
தொடர்ந்து வார வாரம் சந்தையில் பார்ப்போம்.
வந்து வாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
சரி, ரொம்ப நன்றி.